தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ரெண்டு மூணு நாளாக சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏதோ பெரிய ராகுல் காந்தி வந்து அப்படி திணறடிச்சிட்டாரு, மோடியை கலக்கிய ராகுல் காந்தி, பாராளுமன்றத்தை பயமுறுத்திய ராகுல் காந்தி, உடனே நேத்துல இருந்து அப்படியே திரும்ப ராகுலுக்கு பதிலடி தந்த மோடி, ராகுலை மிரட்டிய மோடி, இப்படி பலவாறு. ஆனா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது சரியானதுதான், இது மோடிக்கு வந்து சரியானதுதான், ராகுல் பேசுனதும் சரியானதுதான், எல்லாமே சரிதான். ஆனால் இந்த ராகுலையும் மோடியும் சேர்த்து பேசுவதற்கு இங்க யார் இருக்கா? அதை பற்றி தான் இன்றைய காணொளி. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இந்த சமர்க்களத்தினுடைய காணொலியில விரிவா பார்த்துருவோம். பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அதனுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்ட அந்த நிமிடத்திலிருந்தே பலவாறு பல பரபரப்புகள். யார் ஆட்சி அமைக்க போறா, யார் சபாநாயகர் இருக்க போறா, சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்து சபாநாயகரை கேட்குறாங்க, அவங்க விடவே மாட்டாங்க. சந்திரபாபு நாயுடுவெல்லாம் வந்து பழந்தின்னி போட்ட கொட்டை அது இதுன்னு அவருடைய அரசியல் அனுபவம் என்ன, சந்திரபாபு நாயுடு கிட்ட மோடி மாட்டிக்கிட்டாரு, நிதிஷ்குமார்கிட்ட மோடி மாட்டிக்கிட்டாரு, நிதிஷ்குமார் எப்பனாலும் கவுத்தி விட்டுருவாரு, சந்திரபாபு நாயுடு பெரிய சாணக்கியரு, அவர் சபாநாயகரை வாங்கியே தீருவாரு, இந்தியா இனிமேல் தான் ஒளிர போகுது, மோடி இனிமேல் தான் வந்து திணற போறாரு, அது இதெல்லாம் பேசுனாங்க. ஒண்ணுமே இல்லை. அதே ஓம் பிர்லாவே சபாநாயகராக கொண்டு வந்துட்டாரு மோடி. பல சர்ச்சைகள் இருந்துச்சு. ஏன் காங்கிரஸ் சைடுல இருந்து கூட வந்து வேட்பாளரை நிறுத்துறாங்க. அப்படி இருந்தும் வந்து மோடி சொன்னால்தான் வர்றாங்க. அதுவும் அதே ஓம் பிர்லா, ஏற்கனவே ஐந்தாண்டுகள் இருந்த அதே ஓம் பிர்லா. அப்படின்னா நமக்கு இதையெல்லாம் இந்த அரசியலெல்லாம் கடந்து நம்ம கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு வருது. பாரதிய ஜனதாவையும் அமித்ஷா மோடிக்கிட்டையும் ஒரு கேள்வி, அவர்கள் மீது ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கு. ஏன் ஓம் பிர்லா மட்டும்தான் உங்க கட்சியில இல்லைன்னா உங்க என்டிஏ கூட்டணியில ஒரு தகுதியான ஆளா? அவர் ஒருத்தர் தான் சபாநாயகர் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளா? அவர் தான் ஏற்கனவே ஐந்தாண்டுகள் இருந்துட்டார்ல, அப்புறம் என்ன வேற ஒருத்தரை வைக்கலாம்ல, வேற ஒருத்தரை போடலாம்ல? நீங்க ரொம்ப நியாயமான ஆள் தானே, நீங்க ரொம்ப நியாயத்தை மட்டுமே செய்யக்கூடிய ஆள் தானே. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நீங்க நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? வேற ஒருத்தரை அந்த இடத்துல நீங்க வேற ஒருத்தரை நியமிச்சிருக்கணும்ல. ஆனா விற்கல. ஏன் அப்படின்னா ஓம் பிர்லா தான் உங்களுக்கு சரியா இருப்பார். எதுக்கு சரியா இருப்பாரு? நீங்க பண்ணக்கூடிய அனைத்து ஃபோர் டுவெண்ட்டி வேலைகளுக்கும் ஓம் பிர்லா தான் சரியா இருப்பாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா கடந்த காலங்கள்ல அவர் அவ்வளவு மிகச் சரியா உங்களுக்கு, நாட்டுக்கு இல்ல, பாராளுமன்ற சபைக்கு அல்ல, அந்த அவைக்கு அல்ல, உங்களுக்கு சரியா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்க தெளிவா ஒண்ணு மட்டும் புரியுது. அப்படியே விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்து ஓம் பிர்லாய் வந்துட்டாரு. நீங்க நீங்க உட்கார்ந்துருக்கீங்க இன்னைக்கு பாராளுமன்றத்துல. திரௌபதி முர்மு அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையை ஆற்றுறாங்க. உரையாற்றிட்டு போனதுக்கு அப்புறம் அடிக்கிறாரு ராகுல். ஆனா அதை நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்க சமூக வலைதளங்கள்ல? ராகுல் நல்ல பேச்சு தான், நல்ல பேச்சு தான். மோடியை சரியா தான் கேட்டிருக்கிறாரு. கடந்த பத்து ஆண்டுகளா நீங்க செஞ்சதையெல்லாம் கிழிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மோடியும் உங்களுக்கு தக்க பதில் எல்லாமே எல்லாமே சரின்னு கூட வச்சுக்கோமே. இதுல நீங்க ரெண்டு பேரையும் செய்வதற்கு யார் வந்து பேச போறா? அந்த ஒரு தகுதியும் அந்த ஒரு உரிமையும் எப்ப இந்த பாராளுமன்றத்துல மத்தவங்களுக்கு கிடைக்க போகுது? இன்றைக்கு மோடியை பத்தி இவ்வளவு பேசக்கூடிய நீங்கள், நாங்கள் மோடிக்கு ஆதரவாக பேசல. ரா இன்னும் சொல்ல போனா ராகுல் இன்னும் நிறையவே பேசி இருந்திருக்கணும். இன்னும் நிறைய வந்து புள்ளி விவரங்கள்லாம் இருக்கு. மோடியை இன்னும் கிழிச்சு தொங்க விட்டுருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இவ்வளவு பேசக்கூடிய ராகுல் அவர்களே, மணிப்பூரை பற்றி பேசக்கூடிய ராகுல் அவர்களே, நாங்க கேட்கிறோம் ஈழ விடுதலையை பற்றி, அந்த ஈழ படுகொலையை பற்றி, ஈழ விடுதலை போரில் நடந்த இன படுகொலையை பற்றி யார் பேசுவா? நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தபோது, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது, இன்றைக்கும் சொல்றாரே, இன்னைக்கும் சொல்றாங்க, ராஜபக்சே, பசில் ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, எல்லா பேரும் சொல்றாங்களே, நீங்கள் தான், இந்தியா தான் போரை நடத்தியது, இந்தியாவின் போரை நாங்கள் நடத்தினோம்னு பாராளுமன்றத்தில் பதிவாயிருக்கிறதுனா அப்ப உங்களை யாரு கேப்பா? இதே போல ஒரு வாய்ப்பு தமிழ் தேசிய உணர்வு உள்ள பிள்ளைகளுக்கும் இது போல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அன்னைக்கு இருக்கு. நீங்க என்ன கிழிச்சீங்க? ஏதோ பறக்க விட்டார், தெறிக்க விட்டார், பாராளுமன்றமே அதிர்ந்தது, பாராளுமன்றத்துக்குள் பாய்ந்தார் மோடியை, எப்படி எல்லாம் சரிதான். இதே போல ஒரு நாள் ஒரு தமிழ் தேசியவாதி உங்கள் முன்னால் இந்த பாராளுமன்றத்துல மோடியையும் ராகுலையும் சேர்த்து வைத்து கேள்வி கேட்கக்கூடிய காலம் வரும். நீங்க எப்படி பத்து ஆண்டுகளா நீங்கள் சேமித்து வைத்த கோபத்தை இன்னைக்கு நீங்கள் வலுவான எதிர்கட்சி ஆயிட்டேன்னு நீங்க எப்படி காமிச்சீங்களோ அதே போல மோடி மீதும் ராகுல் காந்தி மீதும் தமிழ் தேசியவாதிகளினுடைய போர் பாராளுமன்றத்துக்குள்ள தொடுக்கப்படும். அன்னைக்கு கேள்விகள் இருக்கு. வெப்ப குண்டுகளிலும் கொத்து குண்டுகளாலும் எம் இனம் செத்தம் போது மௌனம் அமைதி காத்தீர்கள் இல்லையா, மௌனம் காத்தீர்கள் இல்லையா? பாராளுமன்றத்துல வெடி கொடுத்தது காங்கிரஸ் என்றால் வேடிக்கை பார்த்தது பாரதிய ஜனதா தானே. அந்த கேள்வியில யாரு கேட்க போறா? அதற்கென்று ஒரு காலம் வரும். எப்படி ராகுலுக்கென்று ஒரு காலம் வந்ததோ, காங்கிரசுக்கென்று ஒரு காலம் வந்ததோ, அதுபோல நாம் தமிழருக்கும் தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கும் ஒரு காலம் இருக்கு. இதே பாராளுமன்றத்துக்குள்ள இன்றைக்கு எப்படி மோடி அவர்கள் வெட்கி தலைகுனிந்து நிற்கிறாரோ, எப்படி கோபப்படுகிறாரோ, எப்படி முகம் சிவக்கிறதோ, அதுபோல ஒரு நாள் ராகுல் காந்திக்கும் இதே மோடிக்கும் இதே கேள்விக்கணைகள் இதே பாராளுமன்றத்தில் நடக்கும். என்றைக்குமே வரலாறு ஒரே பக்கமாக எழுதப்பட்ட வரலாறாக இல்லை, ஒரே பக்கமாகவே ஆவணப்படுத்தப்பட்ட ஆவணங்களாக எதுவுமே இல்லை.
வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம் போல, அரசியல் என்பதும் இந்த பதவிகள் என்பதும் ஒரு சக்கரம் போலதான். இன்றைக்கு கீழே இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் ஒரு நாள் மேலே வந்து நிற்பார்கள். கீழே இருந்த ராகுல் காந்தி பத்து ஆண்டுகள் கழித்து எப்படி எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து அமர்ந்தாரோ அதே போல ஒரு நாள் இதே பாராளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஈழ இனப்படுகொலையை பற்றி உங்களிடத்திலே சரவாரியாக கேள்வி கேட்பதற்கு நாங்களும் தேக்கி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு பத்தாண்டுகளான தேக்கம் என்றால் நீங்க இன்னைக்கு என்ன பேசிட்டீங்க? உங்களுடைய பதவி போயிருச்சுங்கிற வெறியில பேசுறீங்க. உங்களை உங்களை பதவி இழப்பு செஞ்சாங்க, இரண்டு ஆண்டுகள் சிறைக்கு வர்ற மாதிரி வழக்குகளை தொடுத்தாங்க, உங்க வீடை வந்து பறிச்சுக்கிட்டாங்கன்னு பேசுறீங்க. இதற்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம். இரண்டு மணி நேரம் நீங்கள் வந்து பாராளுமன்றத்துல பேசுறீங்கன்னா ஒரு இனத்தையே வந்து இப்ப இனப்படுகொலை செய்த உங்களை நாங்கள் எவ்வளவு நேரம் பேச வேண்டியது இருக்கும், எவ்வளவு கோபத்தோடு பேச வேண்டியது இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கிறது. உண்மையாகவே சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் தங்களுடைய பொறுப்புகளிலிருந்து விலகி விட்டார்கள். தங்கள் பொறுப்பை உணர்ந்து அவர்கள் இன்று அவர்களுக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினரை வைத்து இந்த ஆட்சி ஆட்டங்கான வைக்கல. சபாநாயகர் எப்படி இருந்திருக்கணும்? நீங்கள் முதல்ல எல்லா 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 ஊடகங்களிலும் பேசப்பட்டதே, அதன்படி சபாநாயகர் என்பவர் உங்களுடைய ஆளா இருந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு சிறப்பானதா இருந்திருக்கும். ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளுக்காக, உங்களுடைய மாநிலத்திற்காக, அந்த விதத்தில் நான் உங்களை பாராட்டுகிறேன். இந்திய ஒன்றியத்தினுடைய ஒட்டுமொத்த சாவியும் உங்ககிட்ட இருந்துச்சு, அது தவறு. அதை நீங்க அதை நீங்க இன்றைக்கு இழந்துட்டீங்க. ஆனால் நீங்கள் இழந்ததற்கான காரணமாக சொல்லப்படுவது உங்களுடைய மாநிலத்திற்காக. இப்ப குறிப்பா சொல்லணும்னா சந்திரபாபு நாயுடுக்கு அமராவதியில அவங்களுக்கான தலைநகரம் வரணும். லட்சம் கோடிகள் அவங்களுக்கு வந்து மத்திய அரசுல இருந்து ஒன்றிய அரசுல இருந்து வந்துச்சுன்னா தான் அவங்க மாநிலத்தையே நடத்த முடியும். ஏன் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் முதற்கொண்டு அப்பனாதான் போட முடியுங்கிற நிலைமையில இன்னைக்கு ஆந்திராவினுடைய கஜானா இருக்குது. இந்த இரண்டிற்காகவும் நீங்கள் இந்திய ஒன்றியத்தை கைவிட்டு விட்டீர்கள். ஒரு வகையில பாராட்டுறோம், நீங்கள் உங்கள் மாநிலத்தை நீங்கள் பெரிதா நினைக்கிறீங்க, என் மாநிலத்திற்கானது நினைக்கிறீங்க. அதே போல இன்றைக்கு திமுக இதே மாதிரியான ஆட்சி அதிகாரத்திலிருந்து இந்த நாற்பது சீட்டோட போயிருந்தா இதே மாதிரி இருந்திருப்பாங்களா? கண்டிப்பா இருந்திருக்க மாட்டாங்க. பொருளாதாரமா எங்க சீட்டிங் பண்ணலாம், எங்க கொலை பண்ணலாம், எங்க கொள்ளையடிக்கலாம், அதுக்கு எந்த துறை சரியா வரும், இப்படித்தானே கேட்டிருப்பீங்க, இப்படித்தானே வாங்கியிருந்திருப்பீங்க, திமுக இதைத்தானே செஞ்சிருப்பீங்க. ஆனால் அப்படியெல்லாம் பார்த்தால் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் எவ்வளவோ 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 தேவலை மாநிலத்திற்கு. அதே போல ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் ஒரு நாள் பாராளுமன்றத்திற்குள் நுழையும் போது சந்திரபாபுடும் நிதிஷ்குமார் மாதிரி இல்லாமல் இந்திய ஒன்றியத்தையும் காப்பாற்றக்கூடிய, மாநில சுயாட்சியும் காப்பாற்றக்கூடிய, ஈழ தேசத்தை அடையக்கூடிய, எப்படின்னா இன்னைக்கு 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 நாம் தமிழர்ல இருந்து இன்னைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் அங்க போயிருந்துச்சுன்னு வைங்க, இன்னைக்கு வெளியுறவுத்துறை கேட்டிருப்பான், சந்திரபாபு நாயுடு மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி சமரசத்திற்கு ஆள்பட்டிருக்க மாட்டான்.
வெளியுறவு கொள்கையை கேட்டிருப்பான், வெளி வெளியுறவுத்துறையை கேட்டிருப்பான், வெளியுறவு கொள்கையில மாற்றங்களை கொண்டு வருவான், அதைத்தான் செய்வான். அதனால இன்னைக்கு ஏதோ ராகுல் பேசிட்டாரு, எதிர்த்து நின்று மோடி பேசிட்டாரு, அதெல்லாம் இல்லைங்க. இவங்க ரெண்டு பேரையும் வைத்து பேசக்கூடிய ஒரு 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 அவை இருக்குது பாராளுமன்றத்துல. அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. அதை தமிழ் தேசியவாதிகள் நிரூபித்து காட்டுவார்கள். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.